Hi friends, welcome to RVR Tnpsc YouTube channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொது தமிழில் யூனிட் 7ல் வந்து பார்த்திங்கன்னா அகரமுதலி அப்படின்னு சொல்லி ஒரு டாபிக் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஓல்டு புக்கு 8th Tamil புக்கில் வந்து கவர் ஆகிருக்கு. இந்த லெசன் வந்து பார்த்திங்கன்னா டேர்ம் புக்கு வரத்துக்கு முன்னாடி கொடுத்த ஃபுல் புக்கில் தான் கவர் பண்ணியிருக்காங்க. டேர்ம் புக்கில் வந்து இதை கட் பண்ணியிருக்காங்க. அதோட பிடிஎஃப் வந்து நான் தேடி பார்த்தேன், பிடிஎஃப் வந்து கிடைக்கல. அதனால் புக்கு என்கிட்ட இருந்ததுனால அந்த புக்கை காமிச்சு உங்களுக்கு வந்து வீடியோ போட்டிருக்கேன். ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அகரமுதலி வரலாறு. அகரம் ஆதி என்னும் இரு சொற்களின் சேர்க்கையே அகராதி என்றானது. ஆதி என்பதற்கு முதல் என்பது உட்பட பல பொருள்கள் உண்டு. ஒரு மொழியில் உள்ள எல்லா சொற்களையும் அகர வரிசையில் அமையும்படி ஒரு சேர தொகுத்து விளக்கும் நூலை அகராதி என்பர். அகராதி என்னும் சொல் தற்போதைய வழக்கில் அகரமுதலி என வழங்கப்படுகிறது. நிகண்டுகள். தமிழ் அகரமுதலி வரலாற்றில் செம்பாதி இடத்தை பெறும் சொற்பொருள் துறை நூல்கள் நிகண்டுகளாம். நிகண்டுகளில் பழமையானது சேந்தன் திவாகரம். இதன் ஆசிரியர் திவாகரர். நிகண்டுகளில் பழமையானது எதுன்னு பார்த்தீங்கன்னா சேந்தன் திவாகரம். இதோட ஆசிரியர் திவாகரர். இந்நிகண்டினை தொடர்ந்து 25 நிகண்டுகள் தோன்றியுள்ளன. இவற்றில் சிறப்பானது மண்டலபுருடர் இயற்றிய சூடாமணி நிகண்டு. நிகண்டு நூல்களில் சிறப்பானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மண்டலபுருடர் இயற்றிய சூடாமணி நிகண்டு. அகரமுதலி. திருமூலரின் திருமந்திரத்தில் அகராதி என்னும் சொல் முதன் முதலாக இடம்பெற்றுள்ளது. அகராதிங்கிற சொல் வந்து பார்த்திங்கன்னா திருமூலரின் திருமந்திரத்தில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இடம்பெற்றிருக்கு. நிகண்டுகளுள் ஒன்றான அகராதி நிகண்டில் இச்சொல் அடைமொழியாக வந்துள்ளது. அகராதிங்கிற சொல் வந்து அடைமொழியாக எதில் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகராதி நிகண்டில். இந்நூலே அகரமுதலிகள் தோன்றுவதற்கு ஒரு திருப்புமுனையாக அமைந்தது எனலாம். இந்நூலில் சொற்களின் முதலெழுத்துக்கள் மட்டுமே அகரவரிசையில் அமைந்திருக்கின்றன. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சதுர அகராதி. வீரமாமுனிவர் தொகுத்த சதுர அகராதியே தமிழில் தோன்றிய முதல் அகரமுதலி. இது கிபி 1732ஆம் ஆண்டு வெளிவந்தது. சதுர் என்பதற்கு 4 என்பது பொருள். இந்நூலில் பெயர், பொருள், தொகை, தொடை என 4 வகைகளில் தனித்தனியாக பொருள் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. வீரமாமுனிவர் தமிழ் லத்தீன் அகராதி, லத்தீன் தமிழ் அகராதி, தமிழ் பிரெஞ்சு அகராதி, பிரெஞ்சு தமிழ் அகராதி, போர்த்துகீசே லத்தீன் தமிழ் அகராதி ஆகிய அகரமுதலிகளை உருவாக்கியிருக்காரு. வீரமாமுனிவர் தொகுத்த சதுர அகராதி தான் வந்து பார்த்திங்கன்னா தமிழில் தோன்றிய முதல் அகரமுதலி. இதோட வருஷம் வந்து பார்த்திங்கன்னா 1732. சதுர் அப்படின்னா 4 அப்படின்னு அர்த்தம். அந்த 4 என்னென்னு பாருங்கள். பெயர், பொருள், தொகை, தொடை அப்படின்னு சொல்லிட்டு 4 வகையில் தனித்தனியாக வந்து பொருள் விளக்கம் கொடுத்துருக்காங்க. அவர் என்னென்ன அகரமுதலி உருவாக்கியிருக்காரு அப்படிங்கிறதையும் பார்த்துக்கோங்க. பிற அகரமுதலிகள். தமிழ் தமிழ் அகராதி ஒன்று லெவிஸ் பால்டிஸ் என்பவரால் வெளியிடப்பட்டது. யாழ்ப்பாணம் கதிரை வேலனாரால் தமிழ் சொல்லகராதி வெளியிடப்பட்டது. இது சங்க அகராதி எனவும் அழைக்கப்பட்டது. இதில் சொல்லின் மூலம் தருதல், மேற்கோள் அமைத்தல் என்னும் மரபு பின்பற்றப்பட்டுள்ளது. தமிழ் பேரகராதி ஒன்றை குப்புசாமி தொகுத்து வெளியிட்டார். தமிழ் தமிழ் அகராதி வந்து பார்த்திங்கன்னா லெவிஸ் பால்டிஸ் அப்படிங்கிறவர் வெளியிட்டிருக்காரு. தமிழ் சொல்லகராதி வந்து பார்த்திங்கன்னா யாழ்ப்பாணம் கதிரை வேலனார் வெளியிடப்பட்டது. இந்த தமிழ் சொல்லகராதி தான் வந்து பார்த்திங்கன்னா சங்க அகராதி அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ் பேரகராதி யார் வெளியிட்டிருக்காங்கன்னா குப்புசாமி என்பவர் வெளியிட்டிருக்காரு.
ராமநாதர் என்பார் படங்களுடன் கூடிய ஒரு அகரமுதலியை வெளியிட்டார். இந்நூல் 20ஆம் நூற்றாண்டு தமிழ் அகராதி என்னும் பெயருடன் வெளிவந்தது. வின்ஸ்லோ என்பார் தமிழ் ஆங்கில பேரகராதியை தொகுத்து வெளியிட்டார். படங்களுடன் கூடிய ஒரு அகரமுதலி வெளியிட்டவர் வந்து பார்த்திங்கன்னா ராமநாதன். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா 20ஆம் நூற்றாண்டின் தமிழ் அகராதி அப்படிங்கிற பேரோடு வெளிவந்தது. வின்ஸ்லோ அப்படிங்கிறவர் தமிழ் ஆங்கில பேரகராதியை தொகுத்து வெளியிட்டிருக்காரு. 1925ஆம் ஆண்டு பவானந்தத்தின் தற்கால தமிழ் சொல்லகராதியும் 1937ஆம் ஆண்டு மதுரை தமிழ் பேரகராதியும் வெளிவந்தன. மு. சண்முகம் என்பவரால் தொகுக்கப்பட்ட தமிழ் தமிழ் அகரமுதலி 1985ஆம் ஆண்டு தமிழ்நாட்டு பாடநூல் நிறுவனத்தால் வெளியிடப்பட்டது. தற்கால தமிழ் சொல்லகராதி வெளியிட்டது வந்து பார்த்திங்கன்னா பவானந்தம், வருஷம் 1925. மதுரை தமிழ் பேரகராதி வருஷம் வந்து பார்த்திங்கன்னா 1937. மு. சண்முகம் அவர் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் தமிழ் அகரமுதலியை 1985இல் வெளியிட்டிருக்காங்க. தமிழ்நாட்டு பாடநூல் நிறுவனத்தால் வெளியிடப்பட்டது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா 20ஆம் நூற்றாண்டில் வெளிவந்த மிகப்பெரிய அகரமுதலி சென்னை பல்கலைக்கழக அகரமுதலி. இது நன்கு திட்டமிட்டு முழுமையாக உருவாக்கப்பட்டது. இவ்வகரமுதலி தமிழ் லெக்சிகன் என்னும் பெயரில் 6 தொகுதிகளாக வெளியிடப்பட்டது. 20ஆம் நூற்றாண்டில் வெளிவந்த மிகப்பெரிய அகரமுதலி எதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னை பல்கலைக்கழக அகராதி. இது வந்து பார்த்திங்கன்னா நன்கு திட்டமிட்டு முழுமையாக உருவாக்கப்பட்டது. இவ்வகரமுதலி வந்து பார்த்திங்கன்னா தமிழ் லெக்சிகன் அப்படிங்கிற பேரில் 6 தொகுதிகளை வெளியிட்டிருக்காங்க. இந்த தமிழ் லெக்சிகன் இது வந்து பார்த்திங்கன்னா வையாபுரி தலைமையில் தொகுத்திருக்காங்க. செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகரமுதலி 1985ஆம் ஆண்டு தேவநேய பாவாணரின் செந்தமிழ் சொற்பிறப்பியல் பேரகர முதலியின் முதல் தொகுதி வெளிவந்தது. இரண்டாம் தொகுதி 1993ஆம் ஆண்டு வெளியானது. ஒவ்வொரு சொல்லின் சொற்பிறப்பும் இனமொழி சொற்களுக்கான குறிப்பும் பதிப்பின் இறுதியில் தரப்பட்டுள்ளன. படங்களை தந்த இரண்டாவது அகரமுதலி இதுவேயாகும். தேவநேய பாவாணரோட செந்தமிழ் சொற்பிறப்பியல் பேரகர முதலி வந்து பார்த்திங்கன்னா அதோட முதல் தொகுதி 1985இல் வெளிவந்திருக்கு. இரண்டாவது தொகுதி வந்து பார்த்திங்கன்னா 1993இல் வெளியிட்டிருக்காங்க. படங்களை தந்த இரண்டாவது அகரமுதலி இதுதான். இன்றைய கல்வி பரப்பிலும் அகரமுதலி உருவாக்கத்திலும் கணினியும் பயன்பட்டு வருகிறது. முழுமையாக கணினி உதவியுடன் உருவாக்கப்பட்டு வெளிவந்த முதல் தமிழ் அகரமுதலி கிரியாவின் தற்கால தமிழ் அகராதி. விளக்க சொற்பொருளோடு வந்த முதல் அகரமுதலி இதுவே. தற்போது பல்வேறு பதிப்பகங்கள் அகரமுதலிகளை வெளியிட்டு வருகின்றன. இந்த கலைக்களஞ்சியம் ஜஸ்ட் அப்படியே ரீட் பண்ணிக்கோங்க. சொற்களுக்குரிய பொருளை அகரமுதலிகள் மூலம் அறிந்து கொண்ட பின் இலக்கியங்களில் சொல்லப்பட்டுள்ள பெயர்கள், கதைகள், வரலாறுகள், பழக்க வழக்கங்கள் முதலியவற்றை தெரிந்து கொள்ள வேண்டிய தேவைகள் ஏற்பட்டன. இச்சிந்தனையின் விளைவாக தோன்றியவையே கலைக்களஞ்சியங்கள். அபிதான கோசம் தமிழ் கலைக்களஞ்சியங்களின் முன்னோடியாகும். இஃது இலக்கிய புராண இதிகாச செய்திகளை கொண்டு இலக்கிய களஞ்சியமாக திகழ்கின்றது. இது 1902ஆம் ஆண்டு வெளியானது. தமிழ் கலைக்களஞ்சியங்களின் முன்னோடி அப்படின்னு பார்த்தா அபிதான கோசம். இது வந்து பார்த்திங்கன்னா இலக்கிய புராண இதிகாச செய்திகளை கொண்டு இலக்கிய களஞ்சியமாக திகழ்கின்றது. வருஷம் வந்து பார்த்திங்கன்னா 1902இல் வெளியிட்டிருக்காங்க.
அபிதான சிந்தாமணி இலக்கிய செய்திகளோடு அறிவியல் துறை பொருள்களையும் முதன் முதலாக சேர்த்து விளக்கம் தந்து 1934ஆம் ஆண்டு வெளியிடப்பட்டது. இதனை சிங்காரவேலனார் தொகுத்து வெளியிட்டார். அபிதான சிந்தாமணி தொகுத்து வெளியிட்டவர் வந்து பார்த்திங்கன்னா சிங்காரவேலனார். வருஷம் 1934. தமிழ் வளர்ச்சிக் கழகம் முறையான முதல் கலைக்களஞ்சியத்தை தொகுத்து வெளியிட்டுள்ளது. இது 10 தொகுதிகளாக வெளிவந்துள்ளது. இக்கழகம் குழந்தைகள் கலைக்களஞ்சியம், நாடக கலைக்களஞ்சியம், இஸ்லாமிய கலைக்களஞ்சியம் முதலிய பல கலைக்களஞ்சியங்களையும் வெளியிட்டுள்ளது. கலைச்சொல் அகரமுதலி. கலைக்களஞ்சியங்களைத் தொடர்ந்து துறை சார்ந்த புதிய சொற்களுக்கு விளக்கம் தர கலைச்சொல் அகரமுதலி தோன்றியது. கலைக்கதிர் நிறுவன முயற்சியால் பொது அறிவு, உளவியல், புவியியல், புள்ளியியல், வரலாறு, வானவியல் முதலிய துறைகளுக்கும் கலைச்சொல் அகரமுதலிகள் 1960ஆம் ஆண்டு தொகுக்கப்பட்டன. மணவை முஸ்தபா அறிவியல் சார்ந்த துறைவாரியான கலைச்சொல் அகரமுதலிகளை தொகுத்து வெளியிட்டுள்ளார். இதை பார்த்துக்கோங்க. மணவை முஸ்தபா வந்து பார்த்திங்கன்னா அறிவியல் சார்ந்த துறைவாரியான கலைச்சொல் அகரமுதலிகளை தொகுத்து வெளியிட்டிருக்காரு. அறிவியல் கலைச்சொல் களஞ்சியம் 1991ஆம் ஆண்டு வெளியிடப்பட்டது. இதில் தமிழ் கலைச்சொல்லுடன் விளக்க சொற்பொருள்களும் தரப்பட்டுள்ளன. இது தமிழ் அகரமுதலியின் வளர்ச்சியை காட்டுவதாய் அமைந்துள்ளது. ஜஸ்ட் இதை ரீட் பண்ணிக்கோங்க. பல துறைகளில் பயன்படுத்தப்படும் பொழுது மொழி வளர்ச்சி அடைகிறது. மொழியின் வளர்ச்சி நம் வாழ்வின் வளர்ச்சியாகும். அவ்வகையில் காலந்தோறும் ஏற்படும் சொற்பொருள் மாற்றங்களை அகரமுதலிகள் பதிவு செய்து சீர்மைப்படுத்தி மொழி வளர்ச்சிக்கு உதவுகின்றன. இன்றைய மக்களும் பண்டைய இலக்கிய இலக்கணங்களின் சொல்வளம், பொருளாழம் போன்றவற்றை தெள்ளதின் அறிந்து சுவைத்து மகிழ துணை செய்வன அகரமுதலிகளே. ஒரு பாட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. அகரமுதலி ஒன்றை நாளும் படித்து வருவாய், நிகரில்லாத சொற்கள் நினைவில் நன்கு பெறுவாய். இது சொன்னது வந்து பார்த்திங்கன்னா பாரதிதாசன். புக் பை கொஸ்டின்ஸ் பாருங்கள். பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக கொடுத்துருக்காங்க. கோடிட்ட இடங்களை நிரப்புக, அது பாருங்கள். நிகண்டுகளில் பழமையானது சேந்தன் திவாகரம். அகராதி என்னும் சொல் முதன் முதலில் இடம்பெற்ற நூல் வந்து பார்த்திங்கன்னா திருமூலர் திருமந்திரம். தமிழில் தோன்றிய முதல் அகர முதலி எதுன்னு பார்த்தீங்கன்னா சதுரகராதி. 20ஆம் நூற்றாண்டில் வெளிவந்த மிகப்பெரிய அகர முதலி வந்து பார்த்திங்கன்னா சென்னை பல்கலைக்கழக அகர முதலி. செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலியை உருவாக்கியவர் வந்து பார்த்திங்கன்னா தேவநேய பாவாணர். அபிதான சிந்தாமணியை வெளியிட்டவர் வந்து பார்த்திங்கன்னா சிங்காரவேலனார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த லெசனோட பிடிஎஃப் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கீழே கமெண்ட்டில் பிடிஎஃப் வேணும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பிடிஎஃப் வந்து உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.